பெரிய போஸ்டர் ஒன்று அடிச்சு கருத்த கலர் பெயிண்ட் அடிச்சு மஞ்சள் கலரால மறுபுறம் தயவு செய்து பார்க்காதன்னு எழுதிப்பான். ஆஹா, அதை பார்க்கத்தான் வேணும். அப்படியே காரை ஸ்லோவாக்கி திரும்பி பார்த்தா சவுக்காரத்துக்கு விளம்பரம் போட்டு. மனுஷன் ஒரு ஒரு விஷயமே அதான், மூடி வச்சா திறந்து பார்க்கணும். சும்மா வைங்க, சும்மா வைங்க, மூடி வைங்க, அதை எடுத்து பார்ப்பான். ஒரு கட்டுரை பற்றும் அவனுக்கு, ஒரு விஷயம் பற்றும், ஒரு தலைப்பு பற்றும் அவனுக்கு, அந்த எழுத்து கட் பற்றும் அவனுக்கு. அப்படி ஏற்பாடு செய்யுங்க. அடுத்தவனுக்கு கிஃப்ட் கொடுக்கிற நேரத்துல இதுகளை கொடுப்போம் நம்ம. இப்படி இந்த ஊடகங்களினூடாக நம்முடைய பங்களிப்புகளை நாங்க செய்துட்டோம்னு சொன்னா அது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்ங்கிறத நாங்க யோசிச்சு சிந்திச்சு பார்க்கலாம். அப்ப அப்படி நாங்க ஊடகங்களுக்கு எழுதணும், வாங்கணும், அதை ஊக்குவிக்கணும். அந்த ஒரு விஷயத்தை நீங்க எடுத்துக்கோங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கிற ஊடகங்கள் எல்லாம் இஸ்லாத்தை கொச்சப்படுத்துறது கண்டும் இஸ்லாத்தை குழி தோண்டி புதைக்கிறது கண்டும் திட்டம் கட்டி இருக்கிறத நாங்க காணக்கூடியதாக இருக்கிறது. இஸ்லாக்கு இஸ்லாத்துக்கு எதிரான பல ஊடகங்கள் வெளிவந்திருக்கிறது. ஒரு சலைமர் என்று சொல்லக்கூடிய ஒரு பாரதியார் பைத்துல் முகத்தஸ்ல கிறிஸ்தவ பிரச்சாரத்துக்கான ஒரு வகுப்புல வந்து பேசுறாரு. நான் எந்த முஸ்லிம்களை கிறிஸ்தவனாக மாற்றியுள்ளேன் என என்னிடம் கேட்காதீர்கள். அவர் பேசுறாரு என்னன்னு சொன்னா, எந்த முஸ்லிமை கிறிஸ்தவனா மாற்றி இருக்கிறேன் என்கிட்ட கேட்க வேண்டாம் என்று சொல்லிட்டு அவர் என்ன சொல்றார், எத்தனை முஸ்லிம்கள் இஸ்லாத்துக்கு எதிராக இயங்குகிறார்கள் என்று கேளுங்கள். அவன் திட்டம் என்ன தெரியுமா? முஸ்லிமை கிறிஸ்தவனா மாத்துறது இல்ல, முஸ்லிம்களை இஸ்லாத்துக்கு எதிராக இயங்க வைக்கிற. முஸ்லீமா தான் அப்பா முஸ்லிம்கள் முஸ்லிம்களை பேச்ச கேட்பான். அப்ப இன்றைக்கு அவன் அவனுடைய திட்டத்தை சொல்றான். அவன் அவனுடைய திட்டத்தை என்ன சொல்றான் தெரியுமா? எத்தனை முஸ்லிம்களை நான் கிறிஸ்தவனாக மாத்திருக்கிறேன் என்று என்னிடம் கேட்காதீர்கள் என்று சொன்னா, நீங்க போய் முஸ்லிமை கிறிஸ்தவன் ஆக்குறது இல்ல வேலை, எத்தனை முஸ்லிம்கள் இஸ்லாத்துக்கு எதிராக இயங்குகிறார்கள் என்று கேளுங்கள் என்றா என்ன அர்த்தம்? எத்தனை முஸ்லிம்களை உங்களுக்கு இஸ்லாத்துக்கு எதிராக இயங்க வைக்க முடியுமோ இயங்க வையுங்க என்கிறான். அப்ப என்ன செய்யணும்? இஸ்லாம் என்ற தோரணையில, முஸ்லிம்கள் என்ற தோரணையில முஸ்லிம்கள் கையில இருக்கிறத புரட்டி கொடுக்கணும் அவங்களுக்கு. இதான் நீ கேட்டது, இதான் என்ன ஹதீஸ், இதா பார், இதான் ஃபிக்ஹ் கிதாப், இதான் பார் கொடுக்கணும். கொடுத்தா என்ன செய்வான்? பாப்பான். துருல் முக்தார்ல என்ன இருக்குது? மூக்கால ரத்தம் வந்தால், மூக்கால ரத்தம் வந்தால் சூரத்துல் ஃபாத்திஹாவை மூத்திரத்தால் நெத்தியில் எழுதினால் நிற்கும். ஃபிக்ஹ் கிதாப் மதரசாவுல ஓதி கொடுக்குற ஃபிக்ஹ் கிதாப். இதை வந்து பார்த்துக்கிட்டு ஆஹா சூரத்துல் ஃபாத்தியாவோட மகிமையோ மகிமை என்று இவன் பார்க்கான். அவன் மூத்திரத்தால எழுத வச்சுட்டான்.
அட எழுதாட்டியும் அதை சரி கண்டதுல ஈமான் பாழா போஞ்சா இல்லையா? அப்ப முஸ்லிம்களை இஸ்லாத்துக்கு எதிராக இயங்க வைக்கிறதை வந்து அவர்களுடைய திட்டங்களாக இருக்கிறத நாங்க பார்க்கிறோம். அப்ப அவர்கள் போடுற புத்தகங்கள், கட்டுரைகள், கதைகள், போட்டோக்கள், ஆபாசமான போட்டோக்கள், படங்கள், இதெல்லாம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அன்னைக்கு வந்து கெய்ரோவுல ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறுல முத முதல்ல இஸ்லாமிய ஒரு நாட்டுல திரையரங்கு ஏற்பாடு செய்யப்படுது. இன்னைக்கு நூத்தி பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னால முத முதல் ஒரு திரையரங்க கொண்டு போய் அங்க வச்சான். வச்சா எதிர்ப்பு வந்துச்சு. அப்ப திரையரங்கா அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு வந்துச்சு. அப்ப அவன் என்ன சவால் விட்டான் தெரியுமா? இன்னைக்கு இந்த திரையரங்கு நான் எடுக்கிறேன், ஒவ்வொருத்தர வீட்டுக்குள்ளையும் கொண்டு வருவேன் அந்த திரையரங்குன்னு சவால் விட்டான். இன்னைக்கு வந்துட்டு ஒவ்வொருத்தர வீட்டுக்குள்ளையும் வந்து ஒவ்வொருத்தர போன்லையும் வந்துட்டு இந்த திரையரங்கு பாக்குறோம். டிவிய திரையரங்க தானே பயன்படுத்திக்கான். அப்ப பயந்து பயந்து வாப்பாக்கு தெரியாம படம் பார்க்க போற, இப்ப வீட்டுக்குள்ள ஜன்னலை மாட்டி இது பிடிக்கல அதண்டு பார்க்கலாம், டிவியில பார்க்கலாம், ஒவ்வொரு கார்ல பார்க்கலாம் படத்தை. இன்னைக்கு மாத்திட்டானா இல்லையா சிந்திச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல மோஷா என்று சொல்லக்கூடியவன் லத்தீபா என்னும் ஒரு நாவல் எழுதினான். அந்த ஊடகங்களூடாக முஸ்லிம்களை எப்படி கொச்சப்படுத்தலாம்னு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு மோஷா என்று சொல்லக்கூடிய ஒருத்தன் லத்தீபா என்று சொல்லக்கூடிய ஒரு நாவல் எழுதினான். அந்த நாவலுடைய அந்த அந்த கதைகளை வந்து எப்படி அவன் எழுதினான்னு சொன்னா, அரேபியர்களை கொடூரமானவர்களாக சித்தரித்த அந்த நாவல். கதை எப்படி எழுதுறான்னு சொன்னா நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டான கதையா இருக்கும். அரேபியர்களை வந்து கொடூரமாக சித்தரிக்கிறது அப்படி எழுதினான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மானத்துல் இன்சான் என்ற ஒரு அரபு நாவல் முஸ்லிம் பெண் ஒருத்திய தரங்கட்டவளாக வேசியாக அதுல கதாபாத்திரம் எடுத்து அதுல ஒரு கிறிஸ்தவ யூத குடும்பம் என்ற நம்பிக்கை நட்சத்திரமாக அதுல எடுத்து முஸ்லிம்கள் சின்ன பின்னமாகிற மாதிரி அந்த நாவலை எழுதி முடிச்சான். அரபியிலேயே எழுதி இசு பண்ணினான். அப்ப மக்களுக்கு என்ன செய்யறேன்னு சொன்னா பார்த்து அதுல இருந்த விஷயம் தான் வந்து படுறது. உதாரணத்துக்கு நம்முடைய மைண்ட்ல எல்லாம் வெள்ளக்காரன் டை கட்டி ஷர்ட் போட்டு ரவுசர் போட்டு ஷூ எல்லாம் அடிச்சுட்டு ஒரு வெள்ளக்காரன் நிக்காண்டா அவன் நாகரீகமானவன் அப்படித்தானே படுது, அப்படிதான் படுது. சரியா? ஷர்ட் போடாம மச்சாய் சாரணம் அடிச்சு கட்டிக்கிட்டு தோல்ல ஒரு சாலியை போட்டு ஒரு கருப்பன்னுண்டா அவன் முரடன். எப்படிதான் இப்படித்தானே? இதே நேரத்துல உளவியல் ரீதியான ஒரு கிளாஸ் நடந்துச்சு, ஒரு கவுன்சிலிங் நிகழ்ச்சி நடந்துச்சு. இந்த கவுன்சிலிங் நிகழ்ச்சியில இந்த கவுன்சிலிங் பண்ண வந்த திடீரென்று ஒரு போட்டோவை போடுற ப்ரொஜெக்டர்ல. போட்டோல ஒரு வெள்ளைக்காரன் டை கட்டி ரவுசர் போட்டு ஷர்ட் எடுத்துக்கிட்டு ஒரு வெள்ளைக்காரனும் ஒரு சாரணம் அடிச்சு காட்ட ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் போறாரு, அந்த படத்தை எல்லாம் பாக்குறாங்க, நல்லா பாருங்க. டக்குன்னு கட் பண்றாங்க. கட் பண்ணிட்டு கேக்குறாரு, யார கையில கத்தி இருந்துச்சுன்னு கேட்கறாங்க. யார கையில கத்தி இருந்துச்சு?
எல்லாரும் சொன்னாங்க என்ன தெரியுமா, அந்த கருப்பென்ற நீக்குரோக்காரன் கையில தான் கத்தி இருந்துச்சு. திரும்ப போறாங்க, இந்த வெள்ளைக்காரன் கையில தான் கத்தி இருக்குது, வெள்ளைக்காரன் கையில தான் கத்தி இருக்குது. இதை வச்சு அவர் என்னத்தை வழங்கப்படுத்தினான்னு சொன்னா, நம்முடைய மனசுல இருக்கக்கூடிய ஆழ்மன பதிவுகள் நம்முடைய கண்களால் காணும் காட்சியை கூட மாற்றி காட்டும். விளங்கிட்டா? கண்ணால பாக்குற காட்சி இருக்குது இல்லையா, அத மாத்தி காட்டும் அப்படி என்று சொல்லி சொல்லி காட்டுறோம். அப்ப பாருங்க, இன்னைக்கு முஸ்லிம்களை இப்படி சித்தப்படுத்தி கோரமானவர்களாக கொடூரமானவர்களாக இன்னைக்கு காட்டினா உலகத்தில் உள்ள மனிதர்களுக்கெல்லாம் முஸ்லீம் சொன்னா அப்படித்தான். இன்னைக்கு திரைப்படத்தை பாருங்க, நம்முடைய தமிழ் படத்தை பாருங்க. தமிழ் படத்துல வட்டி கொடுக்கிற ஒரு கேரக்டருக்கு ஒரு ஆள் யார் எடுப்பான்? சோனோ தான் எடுப்பான். ஷேக் பேரு. ஷேக் என்ன? ஷேக். ஷேக். எந்த தமிழ் படத்தை எடுத்து பார்த்தாலும் தமிழ் படத்துல வட்டி கொடுக்கிறாள் யாரு? ஷேக். முஸ்லீம் தான் வட்டி கொடுக்கிறான். இன்னைக்கு முஸ்லீமாட வட்டி கொடுக்கிறவன், முஸ்லீமா வட்டி கொடுக்கிறவன். இந்த படத்தை பார்க்கிற அவ்வளவு பேர மனசுல என்னத்தை பதிக்க வைக்கிறான்? முஸ்லீம் தான் வட்டி கொடுக்கிறவன். அப்படி இந்த ஊடகம் என்கிறது என்ன செய்யுதுன்னு சொன்னா, இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி பிக்சர் காட்டிடும். இப்ப அவன் முஸ்லீமை பார்த்தா வாப்பா இவனா அப்படின்னு ஆக்குது. முஸ்லீமா பயம், முஸ்லீம்கள் பயங்கரம் ஏமாத்திடுவான், வட்டி வாங்கிடுவான், திருடிடுவான், கொள்ளையடிச்சிடுவான், கற்பழிச்சிடுவான், மோசமானவங்க என்று காட்டணும். காட்டுறதுக்கு முஸ்லீம் முஸ்லீமா தான் இருப்பான். ஊடகங்கள் முஸ்லிம்களை பத்தி இப்படி விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத நாங்க பாக்குறோம். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆஷிக் என்று சொல்லக்கூடிய ஒருத்தன் ஹிமாயா என்று சொல்லக்கூடிய ஒரு நாவல் எழுதுறான். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல குர்பா என்று சொல்லக்கூடிய ஒரு நாவலை எழுதுறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அதே ஆண்டுல முகுலக்கா என்று சொல்லக்கூடிய ஒரு நாவலை எழுதுறான் அந்த ஆஷிக் என்பவன். இந்த நாவல்களை எல்லாம் முஸ்லிம்களை கொச்சப்படுத்தி முஸ்லிம்களை தரங்கட்டவர்களாக காட்டி யூத கிறிஸ்தவ குடும்பங்களை நம்பிக்கை நட்சத்திரங்களாக காட்டினான். அப்ப இதுல விளைவு என்ன? முஸ்லிம்களை தரங்கட்டவர்களாக அடுத்தவன் மனசுல பதிய வைக்கிறதா இருக்குது. இலங்கையில பெங்கமுவ நாலக ஹிமி என்று சொல்ல ஒரு பௌத்த மதகுரு எழுதுறார், ஜாதிக மனச வராமஹா சிங்களக என்ற ஒரு நாவல்ல வந்து என்ன எழுதுறாருன்னு சொன்னா, எப்ப அஷரப் மினிஸ்டர் மௌத்தாரத்துக்கு முன்ன எழுதுறார், எல்டிடி தமிழ் அமைப்பு, இன்னும் தமிழ் அமைப்பு எல்லாம் இருந்துச்சு. இந்த தமிழ் அமைப்புகள் ஆயுத பணியாக செயற்படும் அதே வேளை முஸ்லிம் தீவிரவாத அமைப்பு ஜிஹாதிய அமைப்பாக மிகவும் சூட்சுமமாக செயற்பட்டு வருகின்றார்கள். அவன் எழுதினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அன்னிசேரா நாடுகளது மாநாட்டில் கலந்து கொள்ள இலங்கை வந்திருந்த லிபிய தலைவர் கடாபி ரெண்டு இடங்களில் ரெண்டு மாபெரும் கூட்டங்களை நடத்தி முஸ்லிம்களிடம் மூன்று பொறுப்புகளை ஒப்படைத்து விட்டு சென்றிருக்கின்றான். அதுல ஒன்று, பெரும் தெருக்களுக்கு அருகிலே வியாபார நிலையங்கள், நீங்கள் நிலங்களையும் வியாபார நிலையங்களையும் ஸ்தாபிக்க வேண்டும்.
பெரும் பெரும் வீதிகளை, இப்ப Colombo road, Kandy road, Galle road, இப்படி பெரிய பெரிய வீதிகள் ஓரங்கள்ல முஸ்லிம்களுக்கு வியாபார நிலையங்கள், முஸ்லிம்களுக்கு நிலங்களை வாங்குங்கன்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொடுத்தாங்க. எங்க அடிக்கான்னு சொன்னா கொழும்புல பெத்தாவுல முஸ்லிம்களுக்கு தான் கூடுதலா கடை இருக்குது. பிரதான இடங்கள முஸ்லிம்கள் தான் கூட. ஏன்னா அண்ணன் முஸ்லிம்களே வியாபாரத்துக்கு தான் வந்த இலங்கைக்கு வந்தவங்க தான் பல்கி பெருனா வியாபாரத்துல முஸ்லிம்கள் தான் கூட இருந்தாங்க. அதனால அது இருந்துச்சு. இவன் அதை புரட்டி எடுக்கிறதுக்கு இப்படி கொடுக்கான். ரெண்டாவது என்ன செய்யறான், பள்ளிகள் அதிகம் கட்டப்பட வேண்டும். ஒரு பள்ளியில் அதான் ஒலித்தால் அடுத்த பள்ளியில் வாங்கு கேட்கிற அளவுக்கு அடிக்கடி பள்ளிகளை நெருக்கமா கட்ட வேண்டும். மூன்றாவது திட்டம், தனது பேரன் கடாபில பேரன் மீண்டும் இந்த நாட்டுக்கு வர நேரம் இந்த நாடு முஸ்லிம் நாடாக மாறி இருக்க வேண்டும் என்று மூன்று திட்டங்களை அவன் தீட்டினான் என்று சொல்லிட்டு அவன் தொடர்ந்து என்ன எழுதுறான் தெரியுமா? இதுக்கு பணம் தருவதாகவும் அவன் வாக்களிச்சுக்கிறான். காணி வேண்டணுமா, நிலம் வேண்டணுமா, பணம் தர்றதாக அந்த லிபிய தலைவர் கடாபி வாக்களிச்சுக்கிறான் சொல்லிட்டு அஷரஃபுக்கு அறிவுள்ளது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஆட்சிக்கு வர இருக்கும் அஷரப் என்பவர் தான் இந்த திட்டத்தின் பகடை காயங்கிறார். அவன் அப்ப ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு இந்த அஷரப் ஆட்சிக்கு வந்துடுவான், ஜனாதிபதி ஆகுவான், இந்த நாடு முஸ்லீம் நாடாகும். அவ்வளவு வேகமா இவன் வளர்ந்துட்டு இருக்கிறான், இதுக்கு திட்டம் போட்டதே இதுதான் இப்படி என்று சொல்லி இல்லாதவர்களை எழுதி விட்டான். அப்ப சும்மா இருந்த அஷரப் என்ன செய்யறாரு? அல்லாஹ்வால கொல்லப்படுறாரு. எந்த தாக்கத்துல தெரியாத கொல்லப்படுறாரு. சும்மா முஸ்லீம்கள் ஒரு தாக்கம் என்ன செய்யப்படுது, ஏற்படுத்தப்படுது. இப்படி நம்ம நாட்டிலே இஸ்லாத்துக்கு எதிராக என்ன செய்யப்படுது, விமர்சனங்கள் அவ்வப்போது வந்துகிட்டே இருக்குது. இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது, பெரிய பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. நேரம் நெருக்கமாக்கிறதுனால நம்ம இதோட முடிச்சுக் கொள்வோம். அந்த ஊடகங்கள் இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி முஸ்லீம்களை கொச்சப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கிற நேரத்துல நம்ம முடியுமாக இருந்தால் எந்த ஊடகத்துக்கு நம்முடைய இஸ்லாமிய தத்துவங்கள் எழுதலாமோ எழுதுங்க. தினகரனுக்கு எழுதுங்க. வீரகேசரியில ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு இஸ்லாமிய ஒரு பகுதி ஒன்று இருக்குது. அதுல அக்கறைப்பட்ட சேர்ந்த ரிப்போர்ட்டர் மீரா அதுக்கு பொறுப்பு. அவரு கேட்கிறாரு, ஆர்டிக்கல்ல தாங்கப்பா நான் போடுறேங்கிறார். என்ன கோவம் கூட தவிர்த்து கொள்கையில இருந்து தாங்கன்னு கேட்கிறார். அவர் எழுதி தாங்க போறேன்னு சொல்ல ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவர் எழுதுறார். எழுதுங்க, எழுதி எங்க பள்ளிவாசலுக்கு அனுப்பிங்க, நாங்க கொடுக்குறோம், வீரகேசரி கொடுக்குறோம். உங்களுக்கு என்ன பத்திரிகைக்கு எழுதலாமோ எழுதுங்க. பத்து தடவை எழுதுங்க, பதினொன்றாவது பிரசுரமாகட்டும் எழுதுங்க. சிங்கள பத்திரிகைக்கு சிங்கள ஆற்றல் உள்ளவங்க எழுதலாமா எழுதுங்க. என்ன எழுதுங்க? இஸ்லாத்தை பற்றி மக்கள் தவறா புரிஞ்சு கொண்டிருக்கிற சப்ஜெக்டை எடுத்து இதை தான் இஸ்லாம், வாளால் பரப்பப்பட்டது இஸ்லாம் என்று தருகின்றார்கள். இஸ்லாம் யுத்தம் செய்தது இன்னென்ன கட்டத்துல தான் எழுதுங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை எழுதுங்க. அப்ப ஊடகங்கள்ல இஸ்லாமிய விஷயங்களாக மாற்றி பாருங்க. தனி இஸ்லாமிய ஊடகங்களை உருவாக்குங்க, இருக்கிறத ஊக்குவீங்க. அடுத்த ஊடகங்களை இஸ்லாமிய கருத்துக்களை திணிக்க பாருங்க. இஸ்லாம் அல்லாத இஸ்லாத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய ஊடகங்களை நம்ம சமூக பகிஷ்கரிப்பு செய்வோம். வளர்ந்து வரும் நம்முடைய சமூகங்களுக்கு, வீட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு அதை ஒரு அநியாயமான ஒரு விடயமாக அதை காட்டி அதனுடைய ஆபத்தை வழங்கப்படுத்துவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரை ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக.